Taste Daily. Taste the Daily.
Sathanur அணையிலிருந்து முன்னறிவிப்பின்றி ஸ்டாலின் அரசு 2.5 லட்சம் கன அடி தண்ணீர் திறக்கப்பட்டதாலேயே விழுப்புரம், திருவண்ணாமலை, கடலூர் மழை பாதிப்பிற்கு காரணம் என முன்னாள் அமைச்சரும் அதிமுக மாநிலங்களவை உறுப்பினருமான சி.வி. சண்முகம் குற்றம் சாட்டினார். விழுப்புரம் சித்தேரிக்கரை பகுதியில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அதிமுக மாநிலங்களவை உறுப்பினர் சி.வி. சண்முகம் அரிசி, காய்கறி, மளிகை உள்ளிட்ட நிவாரணப் பொருட்களை வழங்கினார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய முன்னாள் அமைச்சர் சி.வி. சண்முகம், மழை வெள்ளத்தின் போது 24 மணி நேரமும் டாஸ்மாக் கடை திறந்து வைத்ததால் தான் ஊழியர் ஒருவர் இறந்தார் என்றும், மழை பாதிப்பிற்கு செயல்படாத கோமா நிலையில் உள்ள ஸ்டாலின் அரசுதான் காரணம் என்றும் அதிமுக மாநிலங்களவை உறுப்பினர் சி.வி. சண்முகம் குற்றம் சாட்டினார். இந்த நிகழ்வின் போது ஏராளமான கழக நிர்வாகிகள் உடனிருந்தனர்.
ஒரு இடத்திலாவது ஒரு அதிகாரியாவது மீட்பு பணிகளில் ஈடுபட்டிருக்கிறார்களா? பாதிக்கப்பட்ட மக்களை காப்பாற்றுவதற்கு நடவடிக்கை எடுத்திருக்கிறார்களா? சூழ்ந்திருக்கிற தண்ணீரை வெளியேற்றுவதற்கு ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்கிறார்களா என்றால் முற்றிலுமாக இல்லை. எங்கேயுமே நிர்வாகம் முற்றிலுமாக செயலிழந்திருக்கிறது. அந்த நிர்வாகத்தை வழிநடத்த வேண்டிய அரசு முற்றிலுமாக கோமா நிலையிலே தள்ளப்பட்டிருக்கிறது. இந்த அரசிற்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை. திட்டமிடல் இல்லை. ஏதோ சென்னையில் போட்டோ ஷூட் எடுத்த மாதிரி இங்கேயும் சென்னை விழுப்புரத்துக்கு வந்தார், பார்த்தார், 2 பேருக்கு நிவாரணம் கொடுத்தார், சென்று விட்டார். இதுதான் நடைபெற்றது. நேற்று முதலமைச்சர் பார்த்த ஒரு நிகழ்ச்சியிலேயே எதற்காக வந்தீர்கள், திரும்பி போங்கள் என்று ஒரு முதலமைச்சரே பார்த்து கேட்கிற அளவிற்கு மக்கள் கொதித்து போயிருக்கிற நிலைமை இன்றைக்கு விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கிறது.
விழுப்புரம் மாவட்டத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு முன்னாள் அமைச்சர் சி.வி. சண்முகம் நிவாரணப் பொருட்களை வழங்கினார். விழுப்புரம் நகரம் 17வது வார்டு பகுதி, தாமரைக்குளம் ஆகிய பகுதிகளில் நகர செயலாளர் பசுபதி ஏற்பாட்டின் பேரில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு காய்கறி, மளிகை பொருட்கள் உட்பட நிவாரணப் பொருட்களை முன்னாள் அமைச்சர் சி.வி. சண்முகம் வழங்கினார். அப்பொழுது உணவு மற்றும் அத்தியாவசிய பொருட்களை வழங்கிய முன்னாள் அமைச்சர் சி.வி. சண்முகத்திற்கு வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட விழுப்புரம் நகர மக்கள் நன்றி தெரிவித்தனர்.
திருவண்ணாமலை மலைப்பகுதியில் மீண்டும் தொடர் மழை பெய்தால் மண் சரிவு ஏற்பட வாய்ப்புள்ளதாக இந்திய தொழில்நுட்ப கழக பேராசிரியர்கள் தெரிவித்தனர். அண்ணாமலையார் கோவில் பின்புறம் உள்ள மலையில் கடந்த 1ஆம் தேதி இரவு 7 மணியளவில் பாறை மற்றும் மண் சரிவு ஏற்பட்டு 7 பேர் உயிரிழந்தனர். இந்த நிலையில் விபத்து நடந்த பகுதியை ஆய்வு செய்த இந்திய தொழில்நுட்ப கழக பேராசிரியர்கள் குழு வீட்டின் மீது விழுந்த ராட்சத பாறை மற்றும் மண் சரிவில் வந்த பாறை இரண்டையும் ரசாயனம் மூலம் உடைத்தெடுத்து அதற்கான ஆய்வறிக்கையை 2 நாட்களில் அரசுக்கு சமர்ப்பிக்க உள்ளது. இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய பேராசிரியர்கள் குழு, இந்த பகுதி பொதுமக்கள் வீடு கட்டி வசிக்க பாதுகாப்பானதாக இல்லை என்றும், மீண்டும் தொடர்மழை நீடித்தால் பாறை மற்றும் மண் சரிவு ஏற்பட சாத்தியக்கூறு இருப்பதாகவும் தெரிவித்தது.
இன்னும் நிறைய பெஞ்சிச்சுன்னா கொஞ்சம் மக்களுக்கு நல்ல வாய்ப்புகள் இருக்கலாம். மழை விட்டு விட்டு பெஞ்சுன்னா ஒன்றும் அவ்வளோ பிரச்சனை இருக்காது. அது மழையை பொறுத்து இருக்குது. ஏன்னா இது ரொம்ப பயங்கர ஸ்லோப்பாக இருக்கிறதுனால நம்ம அதுதான் என்னென்ன பண்ணணும், என்ன ஒரு நடவடிக்கைகள், முன்னெச்சரிக்கை நடவடிக்கை என்னென்ன எடுக்கணுங்கிறத நாங்கள் டிஸ்கஸ் பண்ணுறோம்.
மேற்கொண்டு ஒரு பாறை வந்து உருண்டு விழக்கூடிய சுச்சுவேஷன்.